ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த மகளிர் உரிமை தொகை விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு இறுதி வாய்ப்பாக இருக்கலாம் சொல்கிறாங்க. இந்த வாய்ப்பை மறக்காமல் பயன்படுத்திக்கோங்க. மகளிர் உரிமை தொகை கிடைக்காத தகுதியுடைய நபர்கள்லாம் ஜூன் 4ஆம் தேதி அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசு மக்களுக்காக நிறைய நலத்திட்டங்கள் செயல்படுத்தி வராங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிலம் இல்லாதவர்களுக்கு இலவசமாக வீட்டுமனை பட்டா வந்து கொடுக்குறாங்க. அரசு புறம்போக்கு நிலங்களில் 5 ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்து வரும் நிலம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குறாங்க. அதுக்கப்புறம் பழமையான தொகுப்பு வீடுகளை பராமரிப்பு செய்வதற்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. வேறு எந்த ஸ்டேட்லேயும் வந்து இது மாதிரி திட்டங்கள்லாம் கிடையாதான். அதுக்கப்புறம் மகளிர் உரிமை தொகை பெற தகுதி இருந்தும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விடுபட்டிருக்காங்களாம். அப்படி உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காராம். ஜூன் மாதம் 4ஆம் தேதி மனுக்கள் வாங்க சொல்லியிருக்காராம். முறையான ஆவணங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் இ-சேவை மையத்திலே ஈஸியாக அப்ளை பண்ணலாம். வேறு எங்கேயும் நீங்கள் அலைய வேணாம். ஒரு 50 ரூபா வந்து ஃபீஸ் மேபி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரதுனால இதுதான் வந்து இறுதி வாய்ப்பாக இருக்கலாம். ஸோ யாரெல்லாம் வந்து விடுபட்டிருக்கோ கரெக்டான தகுதியான நபராக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். மேபி இந்த வாட்டி அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் சேங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் இருக்கிறதுனால மோஸ்ட்லி வந்து எந்த மகளிருக்கும் விடுபடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எலெக்ஷன் இருக்கிறதுனால மகளிருடைய வாக்கு பெறுவதற்காக கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு வந்து எல்லா மகளிருக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜூன் மாதம் வரப்போ அப்ளை பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.